வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தெ. பொ.மீனாட்சி சுந்தரனார் அவருடைய குறிப்புகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் பணி தொடர்பான குறிப்புகள் கவர்மெண்ட் மெட்டீரியலிருந்து பார்க்குறோம். ஸோ முதலாவதாக அவருடைய காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. பெற்றோர் பொன்னுசாமி, கிராமணி. ஊர் பார்த்தோம்னா சிந்தாதிரிப்பேட்டை, சென்னை. இயற்றிய நூல்கள் வள்ளுவரும் மகளிரும், அன்புமுடி, கானல் வரி, தமிழ் மனம், தாய்லாந்தில் திருப்பாவை, உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, தமிழும் பிற பண்பாடும். சிறப்பு பெயர்னு பார்த்தோம்னா நடமாடும் பல்கலைக்கழகம், பன்மொழி புலவர், விருது பத்மபூஷன், கலைமாமணி. அவருடைய சிறப்புகள் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் பாண்டிச்சேரியில் பள்ளியை நிறுவியவர் யாருன்னா தெ. பொ.மீ தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தேழில் தான் பத்மபூஷனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் வந்து கலைமாமணியும் விருதும் வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிஏவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஎல்லும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எம்ஏ வரலாறும் வந்து பெற்றிருக்காரு. மேலும் எம்ஓஎல் பட்டம் பெற்றவராக. தமிழ் வித்வான் தேர்வுக்குரிய முன்னி முன் முன்னிலை தேர்வை முன்னிலை தேர்வு, இறுதித் தேர்வு இரண்டையும் ஒரு சேர எழுதி மாநிலத்தில் முதல்வராக வெற்றி பெற்றாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரானாராம். நாட்டு விடுதலைக்காக போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து சிறை சென்றிருக்காரு தெ. பொ.மீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அரிஜனங்களுக்கு இரவு பள்ளிக்கூடம் நடத்தியவராம் தெ. பொ.மீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் அண்ணாமலை கல் அண்ணாமலை பல்கலைக்கழக த தமிழ் பேராசிரியராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் துறை தலைவராகவும் விளங்கியிருக்காரு. மொழியியல் துறை துறையை மொழியியல் உயராய்வு மையமாக மாற்றியவர் யாருன்னு கேட்பாங்க, அதுவும் தெ. பொ.மீ தான். The centre advanced study in linguistic. அடுத்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் கல்வி தொடங்கிய போது அங் அங்கே தமிழ் பேராசிரியராக ப பணியாற்றியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டு எழுபத்தி நாலில் திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் சிறப்பாய்வாளராகவும் பணியாற்றியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் மதுரை பல்கலைக்கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து இலங்கை பல்கலைக்கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகியவை டீலிட் பட்டம் அளித்தது அளித்துள்ளதாம். அடுத்து அவர் வாங்கிய விருதுகள் தான் மேலேயே பார்த்துட்டோம். அன்னை அனைத்து இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்கலாம், தெ. பொ.மீ தான். தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவர்னும் தெ. பொ.மீ தான். தன் இறுதி காலம் வரை அதன் தலைவராகவும் இருந்திருக்கார். நன்றி, வணக்கம்.